நிறைய பேர் செவுத்துலாம் எழுதியிருப்பாங்க, எழுச்சி தமிழர் எழுச்சி தமிழ். எழுச்சி மிகு ஒரு தமிழர் உண்மையாலுமே இருக்கிறாருன்னா அது அண்ணன் திருமாவளவன் தான்.
ஆ.
தன்னோட வாழ்நாள் ஃபுல்லா தமிழர்களுக்காக அர்ப்பணிச்ச ஒரு மனுஷன்.
அப்படியே திருமாவோட ஒரு பாட்டு பாடலான்னு ஒரு ஞாபகம்.
என்ன பாட்டு?
ரோஜா பூ மாலையிலே ஒரு முல்லை பூ சேர்கிறதே அப்படி.
ஆ, எனக்கு அப்படி அது என்ன பாட்டு என்னன்னு தெரியல.
இல்ல, தேர்தல் ஆணையத்துக்கு விசிக அங்கீகாரம் கிடைச்சிருக்கு.
ஓ
அதுக்கு திருமா அவர்கள் வந்து ஒரு வார்த்தையை குறிப்பிட்டு சொல்றாரு.
ம்
நம்மளுடைய சின்னம் வந்து பானை சின்னம்.
ஓ அந்த பானை. ஆமா
ஆமா, அதனால பானை சின்னம் அது வந்து குறிப்பா தலித்துகளுடையதுன்னு சொல்லப்பட்டாலும் அப்படியே இன்னொரு பக்கம் பார்த்தா வன்னியர்களுடைய அந்த அக்னி குண்டமா அதுவும் அந்த பானையில தான் இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
இன்னைக்கு எந்த ஒரு வன்னியர் இருக்கிறவன் வந்து ஒரு அந்த அக்னி குண்டத்தை வரைஞ்சாலும் அங்க பானையை வரைஞ்சுதான் இது பண்ணணும்.
அவரு சொன்னதுல நீங்க ஒரு நோட் பண்ணணும்.
ம்.
நம்ம எல்லாருமே ஒரு ஆதிக்குடி.
ம்.
சமய பிரச்சனைகள் சில பேர் செஞ்ச சதியால நம்ம பிரிஞ்சு இருக்கிறோம்.
நிச்சயமா.
ஆனாலும் இது வந்து இப்போ ஒண்ணு சேர்ற மாதிரி அது வந்து ஒரு ஒன் ஒன் இயர் சங்கம், அந்த சங்கத்தோடைய ஒரு லோகோ.
ம். வன்னியர் சங்கத்துடைய ம்.
ஸோ அதுல நம்ம பானை இருக்கிறது ரொம்ப சந்தோஷம். ஆர்டிஸ்ட் வரைகிறப்போ முதல்ல நம்ம வரைஞ்சி அதை வரைகிறப்போ நம்மளுக்கும் ஒரு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு எந்த வேற்றுமையில் ஒற்றுமை காண்றது மாதிரி ஒரு விஷயத்த சொல்லி
ம். நிச்சயமா இங்க வன்னியர்களும் தலித் சமூகத்தை சார்ந்தவங்களும் எப்பொழுதுமே ஒற்றுமையா தான் இருக்காங்க.
ஒற்றுமையா இருந்தா நாடே நல்லா இருக்கும்.
ஆஹ் அத வந்து தேர்தல் அங்கீகாரம் மூலியமா கிடைக்கிறது எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான விஷயம்.
அவர் சொல்.